ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்று venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா நம்மளுடைய Vallalar பெருந்தகையுடைய புதிய சித்த மருத்துவத்தை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறவாமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம Vallalar தந்த புதுமை மருத்துவத்தை பற்றி பார்ப்பதற்கு முன்னதாக நம்மளுடைய பண்டைய காலகட்டத்தில் உள்ள சித்தர்களுடைய பச்சில வைத்திய முறையை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து புரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? நம்மளுடைய பண்டைய காலகட்டத்தில் பல கொடிய நோய்களுக்கு வந்து பச்சில வைத்திய முறையை பயன்படுத்தி உண்மையான சித்தர்கள் வந்து குணப்படுத்தி காமிச்சிருக்கிறாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்திலலாம் ஒரு சில கொடிய நோய்க்காக பயந்துக்கிட்டு வீட்டில் உள்ள தாய்மார்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய உடல் நலத்தை கருதி கூட அவங்க வந்து ரிஸ்க் எடுத்து 10 குழந்தைகளை கூட பெற்று எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 3 குழந்தை 4 குழந்தை இப்படி தான் வந்து உயிர் பிழைத்திருக்கும். மீதி குழந்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கொடிய நோயினால் இறந்திருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் அம்மை நோய், அம்மை நோயினால் பல கொத்து கொத்தாக ஒரு காலகட்டத்தில் குழந்தைகள் இறந்துருக்குது. அதை தாண்டி பல தொற்று நோய்கள்லாம் வந்து அந்த டைமில் வந்து வந்தது உண்மைதான். அதுக்கு தான் வந்து நம்மளோட சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா பச்சில வைத்திய முறைகளை வந்து கண்டறிஞ்சு ஒவ்வொரு நோய்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா குணப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் இந்த தோல் சார்ந்த நோய், இந்த venpulli அப்படிங்கக்கூடிய சர்ம பாதிப்புமே கூட பார்த்திங்கன்னா நமக்கு குணப்படுத்தி காமிச்சிருந்தாங்க. சாரி, அதேமாதிரி நோய் நம்ம அப்படின்னு நம்ம சொல்லிட்டுங்க, தோல் குறைபாடுன்னு நான் சொல்லணுங்கிறது ஒரு பார்வையிலே தான் இருந்தேன். இருந்தாலும் தவறுதலாக வந்துச்சு, மன்னிச்சுக்கோங்க. அண்டு இந்த காலகட்டத்துக்கும் அந்த காலகட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பச்சில வைத்திய முறை வந்து நம்ம சித்தர்களுடைய அழிக்கப்பட்டுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அல்லது மறக்கப்பட்டுச்சு ஆங்கில மருத்துவ மோகத்தினால நாமளே மறந்துட்டுன்னு கூட சொல்லலாம். இந்த பச்சில வைத்திய முறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த காலத்தில் வந்து கடைப்பிடிச்சாங்கன்னா அந்த காலத்துக்கான அந்த மனநிலை, உடல்நிலை, சூழ்நிலை எல்லாம் வந்து உறுதுணையாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலை முறைகளை கசப்பு தொறுப்பியை கண்ணில் காமிக்காமல் உப்பு புளிப்பு காரத்தை நோக்கி ஃபாஸ்ட்ஃபுட் உணவுகளும் மற்றும் பசிக்காக சாப்பிட்ட இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி சுவைக்காக, ஓகேங்களா, ருசிக்காக சாப்பிடக்கூடிய காலகட்டமாக மாறிடுச்சு. அதனால் வந்து இன்றைக்கி சித்த மருத்துவங்கிறது ஒரு சிலர் இருந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணால் கூட அது வந்து ஏற்றுக்குதா நம்ம உடம்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா இல்லவே இல்லை. அதனால தான் நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம சொன்னாங்க, பச்சில வைத்திய முறையை வந்து பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சித்த மருத்துவ முறையில் நீங்கள் கொஞ்ச நாச்சும் பழக்கப்பட்டிருக்கணும். ஒன்று பழக்கப்பட்ட மருத்துவ முறையில் பச்சில வைத்தியத்தை ட்ரை பண்ணணும் சித்த மருத்துவத்தை, இல்லைன்னா பழக்கப்படுத்திட்டு எடுக்கணும். எடுத்தோன்னே எல்லாம் சித்த மருத்துவத்துக்கு போயிடாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா எதிர்வினை ஆற்றுது. நமக்கு பிடிக்கலை, மனசுக்கு பிடிக்கலைன்னா உடம்பு ஏற்றுக்காது. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிக்காது நீங்கள் சாப்பிடுச்சுன்னா நீங்கள் சாப்பிட்றீங்களா? சாப்பிட மாட்டீங்களா? அதுமாரி தான் இந்த சித்த மருத்துவங்கிறது அந்த காலத்தில் வந்து பல்ல கடிச்சிட்டு கூட அந்த கசப்பை கெட்டி கசப்பை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வாமிட் எடுக்காமல் இருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் நீங்கள் வந்து நார்மலாக கசப்பு உணவு கொடுங்க, ஒரு கோவக்காய் பாவக்காய் வந்து கொடுங்க குழந்தைக்கு, சாப்பிட்டு மிழுங்கிடுவான்னு பாருங்க. காரணம் என்னென்னா இனிப்பு கொடுத்து கொடுத்து சின்ன வயசுலேருந்து சாக்லேட், கேக்கு, ஐஸ்கிரீம் கொடுத்து ட்ரெயின் பண்ணிட்டாங்க. அது கசப்புன்னு போனாவே உடல் வந்து ஏற்றுக்க மாட்டேங்குது. இது என்னடா புதுசாக வருது அப்படின்னு சொல்லி அதை ஒவ்வாமையாக வெளிதள்ள பார்க்குது. இதுதான் இந்த சித்த மருத்துவத்தில் அந்த காலத்தில் வந்து கரெக்டாக வந்து ஏற்றுக்கிட்டதுக்கான முதன்மை காரணம். முன்னும் உணவே மருந்துங்கிறது முன்னோர்கள் எதுக்கு சொன்னாங்க? அனைத்துமே நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி சாப்பிட்றதெல்லாம் கெடுதலாகவும் நல்லதை வந்து மறக்கப்பட்டு வந்துட்டுருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் சித்த மருத்துவத்தை பயன்படுத்தும் போது இந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
காரணம் என்னென்னா, அந்த மருத்துவத்தோடைய நன்மையை வந்து முறிச்சிரும் அல்லது ஃபுட் பாய்சன் ஆயிரும் அப்படின்னு சொல்லி தான். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த நான்வெஜ்ஜையே வந்து பார்த்திங்கன்னா தவறுதலாக நம்மளுடைய சித்த மருத்துவர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் வந்து கடைபிடித்த முன்னோர்களுடைய அந்த பாரம்பரிய உணவு பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய உடல்நிலையுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? நைட்டு சாப்பிட்ற உணவை நம்ம காலையில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, காலையில் சாப்பிடக்கூடிய உணவை நைட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதுலேயே வந்து டிஃப்ரெண்ட். அதை தாண்டி நேரம் கடந்து சாப்பிட்றாங்க, அதாவது நள்ளிரவில் பிரியாணி சாப்பிட்றாங்க. இங்கெல்லாம் நம்ம என்ன சொல்ல முடியும்? இந்த காலத்தில் இன்றைக்கி நவீனத்தை நாடி போய் தான் பல நோய்கள்னால நம்ம நாசமாக போயிட்டுருக்குறோங்க. ஓகேங்களா? இப்போ சித்தர் வைத்திய முறைகளில் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குதுங்கிறத உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா உண்மையான சித்தர்களை கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம். இப்போ வந்து சித்தாவில் அதிகப்படியாக போலிகள் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி வந்து மத்திய அரசுடைய கண்ட்ரோலுக்கு கீழே வந்து சித்தா வந்துருச்சு. இன்றைக்கி வந்து எதுக்குமே லைசன்ஸ் தான். ஓகேங்களா? அதனால் லைசன்ஸ் செக் பண்ணிட்டு சித்த மருத்துவர் அணுகுங்க. அதுவும் உங்கள் பாடிக்கு செட் ஆகக்கூடிய நபர்கள் மட்டும், சித்தாவில் ஆர்வம் உள்ள நபர்கள் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். சரி, இப்போ வந்து நம்ம Vallalar உடைய புதுமை சித்த மருத்துவத்தை பற்றி நம்ம பார்த்தாலாம். அதுக்கு முன்னாடி Vallalar உடைய ஒரு சில ஒரு விளக்கத்தை நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? Vallalar அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போல் ஒரு சக மனிதர் தான். ஓகேங்களா? நம்மளுடைய முப்பாட்டன் டைமில் வாழ்ந்த ஒரு மனிதர் தான். ஒரு 150 to 200 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பதிவுகள் வந்து பெறப்பட்டது. அதனால் நம்ம கூட இணைஞ்சு ஒரு சக மனிதராக வாழ்ந்து மக்களுக்கு கரெக்டான ஒரு போதனையை வந்து சொன்ன ஒரு குருநாதர். இவர் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டார், இருக்குதுன்னு சொல்ல மாட்டார். ஒரு நடுநிலையில் வாழ்ந்த ஒரு நபர் தான். காரணம் என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு சிலர் வந்து காவி உடை அணிந்து சாமியாராக இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து நம்மளுடைய பெரியாருடைய கொள்கையை வந்து கடைப்பிடிக்கக்கூடிய கருப்பு உடை அணிவராக இருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் இவர் வெண்மை உடையில் இங்கே வந்து ஒரு வேதாந்தத்தை வந்து கற்றுக் கொடுத்துருக்காரு மக்களுக்கு நம்மளுடைய Vallalar. இவர் வந்து முதல்ல சொன்னது வந்து இந்த மூட நம்பிக்கை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி, அதை தான் பெரியார் நமக்கு வந்து சொல்லி தந்தார் ஐயாவும். ஓகேங்களா? அவர் வந்து என்னென்னா முழுக்க முழுக்க சாமியே இல்லை அப்படிங்கிறவர் பெரியார். ஆனால் இவர் வந்து என்னென்னா தெய்வம் ஒன்று தான். நீங்கள் எந்த மதம் சார்ந்த நபராக இருந்தாலும் Vallalar உடைய மேற்பார்வை, அந்த Vallalar உடைய கொள்கையை வந்து நீங்கள் பின்பற்றலாம். காரணம் என்னென்னா, எம்மதம் சார்ந்தவர்களும் மட்டும் ஜாதி மதம் வேறுபாடு இன்றி இறைவனை காணணும். இறைவன் ஒன்றே தான். அதுவும் கல்லில் இறைவனை தேடாதீங்க, அதாவது கல்லில் கடவுளை தேடாதீங்க, ஜோதி வடிவில் தான் இறைவன் வந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி Vallalar உடைய ஒரு ஒரு கோட்பாடாகவே இருக்குது. Vallalar ஐ பின்பற்றக்கூடிய பக்தர்கள் வந்து ஜோதி வடிவில் தான் இறைவனை வந்து காண்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுலேயும் அவருடைய ஒரு ஒரு மந்திரமாக அது ஒரு ஸ்லோகமாக நமக்கு வந்து Vallalar உடைய பற்றி இன்னும் ஃபுல் அனுபவ தகவல் எனக்கு கிடைக்கல, தெரியல. நம்ம இனி தான் வந்து கற்றுக்க போகிறோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க Vallalar உடைய பக்தர்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி ஜோதியில் கடவுளை தேடுங்க அப்படிங்கிற மாரி. அதேமாரி Vallalar உடைய முதன்மை கொள்கை என்னென்னா பசி ஆத்தணும், உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுக்கணும். ஒரு மனிதன் தவறாக செயல்படக்கூடாதுன்னா அந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பசி இருக்கிறவன் தான் திருட ஆரம்பிப்பான். ஓகேங்களா? அப்படி திருட ஆரம்பிக்கும் போது அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆசை அப்படி அப்படியே மெருகேறி பணத்துக்காக ஆசைப்படுவான். அதனால் அந்த அடித்தளத்தையே வந்து நம்ம சரி பண்ணணும்னு சொல்லி அவர் வந்து பார்த்திங்கன்னா அன்ன தானம் வந்து செய்யறதுக்காக தர்மசாலை வந்து கட்டி அவர் வந்து தானம் செஞ்சுட்டு இருந்தார். இன்னமும் சத்தியஞான சபையா என்னமோ ஒரு மாவட்டம், அது பேர் டக்குன்னு எனக்கு சிங்க் ஆகலை. அங்கே வந்து அவர் ஏற்றின அந்த தீப ஜோதி வந்து இன்னமும் விடாமல் எரிஞ்சிட்டு இருக்குது. அன்னதானமும் அதே போல் தந்துட்டுருக்குறாங்க. இது வந்து முதன்மையாக வந்து அவர் வந்து சொன்ன ஒரு தகவல். அதன் பிறகு மக்களுக்கு வந்து கொண்டு வந்த ஒரு முக்கியமானது வந்து இந்த புலான், அதாவது நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். இது வந்து சித்த மருத்துவத்தில் உண்மையிலேயே வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்கும். காரணம் வந்து நம்மளுடைய இறைவன், ஓகேங்களா, அது எந்த இறைவனாக இருந்தாலும் இறைவன் ஒரு உயிரை கொடுத்துருக்கிறான். ஒரு 6 அறிவு கொண்ட 5 அறிவு கொண்ட ஒரு உயிரினம் அனைத்துமே வந்து அந்த வலியை உணரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளை வந்து கொண்டுட்டு போய் வெட்டி அதை வந்து கறியாக்கி சமைச்சு சாப்பிடுவாங்க நம்மகிட்ட சொல்லிட்டோ அல்லது நமக்கு தெரிஞ்சோ கூட்டிகிட்டு போய் வெட்டுறாங்கன்னா அந்த வெட்டும் போது அந்த வலி, ஓகேங்களா, நம்ம உணர்வுங்க. இது ஒரு பாவச்செயல். அதே சரி, மனிதர்கள் வந்து நாம் வந்துட்டு வந்து மிருகத்தை சாப்பிடக்கூடாது. அப்போ மிருகம் டு மிருகம் சாப்பிடுது அப்படின்னா மிருகம் 5 அறிவு. இந்த 5 அறிவுங்கும் போது அதுக்கு வந்து உணவு அதுதான் இறைவன் கட்டமைச்சது. இப்போ நமக்கான உணவுகள் வந்து காய்கறி கீரைகள் இருக்குது. காய்கறி கீரைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 3 அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொடு உணர்வு மட்டும்தான் இருக்கும். காற்று மூலியமாக அசையும், தண்ணி இல்லைன்னா இறந்து விடும், நம்ம தொட்டால் உணரும், அவ்வளோதான். அப்போ Vallalar வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான்வெஜ் புலான் சாப்பிடாதீங்க அப்படிம்பாரு. அதை தாண்டி நமக்கான ஒரு வைத்திய முறைகளை, அந்த பச்சிலை வைத்திய முறைகளை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது எப்படின்னா, இப்போ நம்ம எப்படி சித்தர்கள் வந்து பச்சிலை வைத்திய முறையை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பறித்து அது என்னன்னு நமக்கு தெரியாது சாப்பிட சொல்லுவாங்க. அது விஷப்பூச்சி கடிச்சாலும் சரி, எந்த ஒரு கொடி நோய்க்காக இருந்தாலும் வெறும் வயிற்றுல சாப்பிட சொல்லி ஒரு பத்தியத்தை கடைப்பிடிச்சிடுவாங்க. அதேமாதிரி தான் Vallalar உம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரத்தில் மூலிகை கஞ்சி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவரும் தனிப்பட்ட முறையில் பல மூலிகையை பற்றி அவர் வந்து பார்த்திங்கன்னா பதிவிட்டிருக்கிறாரு. அதில் வந்து இந்த மூலிகை கஞ்சிங்கிறது இன்றைக்கி கூட ஆயுர்வேதாவில் கேரளாவில் கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் போனீங்கன்னா ஆயுர்வேதா மருத்துவம் வந்து கவர்மெண்ட்டே கூட பார்க்குது, அங்கே ஃப்ரீ தான். ஆனால் அங்கே நம்ம கொடுக்கக்கூடிய உணவுகள் வந்து பத்திய உணவுகள் கொடுப்பாங்க. அதில் குறிப்பாக இதுமாரி மூலிகை கலந்து கஞ்சி தான் கொடுப்பாங்க. அவங்க இங்கே சாப்பிட்ற மாதிரி புரோட்டா, கறி, விருந்து, அது இதில் லொட்டு ரோஸ்லாம் சாப்பிட முடியாது. அங்கே போனால் பத்திய உணவுகள் மூலியமாக தான் ஆயுர்வேதாவை வந்து நமக்கு வந்து உடலுக்கு செலுத்தி குணப்படுத்துகிறாங்க. அதுமாதிரி சித்த மருத்துவங்கும் போது அதை விட இன்னும் பல மடங்கு நம்ம வந்து கற்றுக்க வேண்டும் பல தகவல்களை. அப்போ தான் வந்து நம்ம வந்து கரெக்டாக அந்த சித்த மருத்துவத்தை உள்வாங்கி நம்ம வெண்புலியவாகட்டும் மற்ற ஒரு சில தோல் நோய்களை வந்து குணப்படுத்திக்க முடியும். அதுமாதிரி தான் Vallalar வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சித்த மருத்துவ குறிப்புகளை வந்து சொல்லியிருக்கார். நம்மளுடைய தேகத்துக்கு, தேகம் அப்படின்னா உடல் தான். உடலில் தேகத்தை வந்து முதன்மையாக வந்து பார்க்குறது ஸ்கின்னு தான். அதுக்கு கூட சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் வந்து நான் விரிவாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கிளியராக சொல்கிறேன். அது யார் பயன்படுத்தணும், யார் பயன்படுத்தக்கூடாது, எந்த அளவு பயன்படுத்தணும், இந்த காலத்து மனிதர்களுக்கு அது பொருந்துமான்னு பார்த்தீங்கன்னா பொருந்துங்கிறதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டு தான் அதை வந்து தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணலாம்னு சொல்லி Vallalar உடைய புதிய சித்த மருத்துவத்துடைய கொள்கையை வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக அதை புரிய வச்சிருக்கேன். ஓகேங்களா? Vallalar வந்து நம்ம வந்து பின்பற்றணும் நான் அப்படின்னா வந்து எதுவுமே யாரையுமே நான் சொல்ல வரல. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் சித்த மருத்துவத்தில் நம்மளுடைய உடல் நலத்துக்காக யாருனாச்சும் ஒரு தகவல் சொல்கிறாங்கன்னா அவங்க தான் என்னுடைய கடவுள். அந்த வகையில் தான் நம்மளுடைய சித்தர்கள் நம்மளுடைய காலகட்டத்தில் மனிதரோட மனிதராக இழந்து சித்தர்கள் வந்து பச்சிலை வைத்தியம் கொடுத்தாங்க. நான் அவங்கள வந்து கடவுளாக பார்க்குறேன். சித்தர்களை சார்ந்து தகவல் தேடுறதுக்காக மற்றும் அவருடைய ஆசைகளை பெறத்துக்காக நம்ம வந்து மலை பயணங்கள் மேற்கொள்கிறோங்க. அதேமாதிரி Vallalar உடைய கோட்பாடும் ஃபிட் பண்ணுறதுக்கு காரணம் சித்த மருத்துவம். சித்த மருத்துவம் என்னுடைய உயிர். பச்சிலை வைத்தியம் நமக்கு முன்னாடியே இருந்தது தான். இன்னுமே வீட்டு வைத்தியத்தில் பாட்டிகள் வந்து கிராமப்புறத்தில் அவங்களே ஒரு சில பச்சிலை வைத்திய முறையை வந்து கடைப்பிடிப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து எதுவும் மூட நம்பிக்கைகள் கிடையாது. இன்றைக்கி ஒரு சில ஆங்கில மருத்துவத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஒரு சில நோய்களை குணப்படுத்தினாலும் கூட இந்த சர்ம பாதிப்புக்கு வந்து இதுக்கான தீர்வு பச்சிலை வைத்திய முறைகள் தான் இருக்குது. அதை விரைவில் கண்டுபிடிப்பேன் என்ற ஒரு நம்பிக்கையுடன் இந்த வீடியோவிலிருந்து நான் விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.